Lemon Rasam செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் காரத்துக்கு ஏற்றாப்புல. ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு. இதை நம்ம நல்லா இடிச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இடிச்சிக்கோங்க. இப்போ பூண்டு, தேவையான அளவு பூண்டு, ஜீரகம், மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக இடிச்சிக்கங்க. எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சோன்னு கடுகு, கடுகு பொரிஞ்சோடனையும் இடித்த மசாலா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிங்க. வதங்கின பிறகு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிங்க. அரைச்ச தக்காளி விழுது சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. ஏன்னா உப்பு சேர்த்துக்குங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி. ரசம் நொறக்கட்டும், நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கருவேப்பிலை, லாஸ்ட்டாக லெமன் சாறு புழிஞ்சு விட்டுக்கணும். அப்போ தான் நம்ம கசப்பு ஏறாமல் இருக்கும். ஒரு அருமையான லெமன் ரசம் ரெடியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.